நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு விண்ணப்பதாரர்கள் பற்றிய சில விவரங்களை பார்க்கலாம் இந்த வீடியோ பதிவில். விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோடு நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரணும்னா பக்கத்திலே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்க. சரிங்களா? இன்றைக்கி பார்ப்போம். ஆசிரியர் தகுதி தேர்வோட விண்ணப்பிக்கிற தேதி பார்த்திங்கன்னா இன்று வந்து கடைசி நாள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் பேப்பர் 1ம் சரி பேப்பர் 2வும் சேர்த்து ஒரு 5 லட்சம் பேர் விண்ணப்பித்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் செய்தி இருக்குது. சரிங்களா? இன்றைக்கு வந்து கடைசி தேதி. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் குறைவாக தான் இருப்பாங்க, பேப்பர் 2 தான் அதிகமாக இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, டிடிஎட்டு ஒரு டிகிரி இருந்தால் செகண்ட் பேப்பர் எழுதலாம். அதே சமயத்தில் பிஎட் முடித்தவங்க 2 தாள்களும் எழுதலாம். சரிங்களா? அதை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். ஆசை யாரை விட்டது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் விண்ணப்பித்திருப்பாங்க அப்படின்னு வந்து செய்தி இருக்கு இல்லையா, அவ்வளோதான் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? பேப்பர் 2க்காரங்க பேப்பர் 1 பேப்பர் 1க்கும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க நிறைய பேர். சரிங்களா? என்றைக்காவது எப்பயாவது எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் விண்ணப்பிச்சிடலாம், நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் வேலை கிடைக்கும். அந்த ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு, ஏதோ ஒரு வேலைக்குன்னா ஆசிரியர் பணிக்கு பட்டதாரியோ இடைநிலை ஆசிரியராகவோ போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசையில் விண்ணப்பிக்கிறாங்க. அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருன்னா எவ்வளோ பேருக்கு வேலை போட போகிறாங்க, எத்தனை ஆண்டுகள் ஆகும், அதோட வயது, ஆசிரியர் பணிக்கு போகக்கூடிய தற்போதைய வயது என்ன, இந்த விவரங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சிக்காகவே நிறைய பேர் விண்ணப்பிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு 500 ரூபாய் அதாவது ஒரு விண்ணப்பத்துக்கு ஒரு 500 ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறப்போ அது வந்து பெருசாக தெரியாது. ஆனால் ஒரு 5 லட்சம் பேர் பேப்பர் 1 2 விண்ணப்பிக்கிறாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு அரசுக்கு சேரும், அல்லது இந்த உண்மை விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ ஆண்டு கழித்து பணியிடம் நிரப்ப போகிறாங்க, கொள்கை முடிவுகள் அப்பப்போ மாறுது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியுதல். ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். நம்ம ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த 10 ரூபாயை செலவு பண்ணுறதுல எவ்வளோ பலன் இருக்க போகுது. ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பணியத்துக்கு கிட்டத்தட்ட வருஷம் வருஷம் கால்பர் வருது, அது செலவு பண்ணுறோம், அது அடிக்கடி வருது, நம்ம படிக்கிறோம், ஒரு 10வது தரத்தில் தான் பணிக்கும் செல்கிறோம், அது தொடர்ந்து வருது. ஒரு ஆசிரியர் பணிக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து, எத்தனை ஆண்டுகள் கழித்து எந்த அடிப்படையில் நிரப்ப போகிறாங்க, அதோட பாடத்திட்டம் என்ன, எப்படி என்கிற முழு விவரம், அதாவது எத்தனை வயதுக்குள்ளே, வயதுவே ஒரு பெரிய பிரச்சனை. அவங்க விண்ணப்பிக்கிறதுக்குள்ளே வயது வரம்பு என்ன அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ பல போராட்டங்கள் தொடர்ந்து நடத்துகிறாங்க, செய்கிறாங்க. விடிவு காலம் என்ன, அதுக்கு என்ன சொல்யூஷன், ஒரு முழுமையான தீர்வு என்ன அப்படிங்கிறது தெளிவான முடிவு வந்து தெரியல. இருந்தாலும் எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் மாத்திரை மருந்து காசு இல்லைன்னா கூட அதை அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விண்ணப்பிக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஆசை தான் வந்து கொண்டு போய் இந்த நிலையில் வந்து விடுது. அதுதான் நான் சொல்லிக்கிறேன். பேப்பர் 2காரங்களும் ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களும் வேறு விண்ணப்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி கிடைக்காது இருந்து 3 முறை தேர்ச்சி பெற்றவர்களாம், 2 முறை தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மீண்டும் வந்து இன்னொரு தகுதி தேர்வு எழுதலாமா அப்படின்ட்டு விண்ணப்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மார்க்கு ஆந்திராவெலாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் TET மார்க்குக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, ஒரு 20 மார்க்கு. போட்டித் தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணும் TETல ஒரு 20 மார்க்கு வெயிட்டேஜையும் TETல இருக்கிற மார்க்குக்கு மொத்தம் வந்து 100 மார்க்குக்கு கால்குலேஷன் பண்ணி பண்ணுறாங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டில் இப்போ என்ன இந்த TET மார்க்குக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுத்து அல்லது போட்டித் தேர்வில் மார்க்குக்கு எடுக்கிற மார்க்கு கால்குலேஷன் பண்ணுறாங்களா, அல்லது TET சீனியாரிட்டிக்கு மதிப்பெண் கொடுக்குறாங்களா, அல்லது போட்டித் தேர்வு மட்டுமே நடத்தி எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற விவரமே வந்து முழுமையாக தெரியல. சரிங்களா? அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து அப்ளிகேஷன் டேட்டு வந்து லாஸ்ட் டேட்டு. அதனால தான் இதை வந்து ஆசை யாரை விட்டது அப்படின்னு நான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த மாதம் எப்படி பார்த்தீங்கன்னாலும் நெக்ஸ்ட்டு மந்த்து பிஜி ரிசல்ட் விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஜூனில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே அவங்க திட்டமிட்டது அப்படி தான். மே மாதம் ரிசல்ட் வந்துடும், ஜூனில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எனிவே வெற்றி பெறக்கூடிய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்கவுங்க எவ்வளோ மதிப்பெண் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கட் ஆஃப் பற்றி தயவுசெய்து கட் ஆஃப்லாம் பார்த்து எனக்கு வந்துடும் உனக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கணும்னா கடைசியில் ஒரே மதிப்பெண்ணில் விடும்போது அடுத்த தேர்வை நீங்கள் வந்து சந்திக்க மாட்டீங்க. வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே இருப்பீங்க. கடைசியில் ஒரு மார்க்கில் போகும்போது உங்களுக்கு வேதனை அளிக்கும்.
யூடியூப்பில் வீடியோ நிறைய பேர் போட்டிருப்பாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு. அதாவது 90 மார்க்கு கிடைக்குது அப்படின்னா 89ல் வந்து நிற்கும். வீடியோ பார்த்து எனக்கு வந்துடும் வந்துடும்னு சொல்லி நம்பிட்டே இருப்பீங்க, அல்லது செகண்ட் லிஸ்ட் வரும் அப்படின்னு நம்புவீங்க. உங்களே நீங்களே ஏமாற்றிக்கிறது. அதாவது கட் ஆஃப் பார்க்குறது பெரிய ஒரு தவறு. அடுத்த தேர்வுக்கு படிக்க முடியாது. எதிர்பார்ப்புங்கிறது இருக்கக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிற பட்சத்தில் தான் அடுத்தடுத்த இலக்குகள் வெற்றிகள் வரும். ஒரு ஆசை எனக்கு இதில் வந்துடும் இதில் வந்துடும்னு சொல்லி தான் அந்த TET pass பண்ணவங்க இன்று வரைக்கும் இந்த நிலைமையில் இருக்கும். வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தேர்வுக்கு படிக்காமல். அதனால் கட் ஆஃப் பார்க்குறது நல்லதில்லை. இந்த வீடியோ பதிவை கேட்ட நண்பர்களுக்கு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.